ஒரு புதிய முயற்சி, எட்டு தலைப்புகள் கொடுத்து அதில் பேச சொல்கிறோம். இதில் என்ன சவால்னா ஐந்து நிமிடம் பேசணும். என்னென்ன தலைப்புகள் கொடுத்தோம் அப்படின்னா, வாழ்வின் வசந்தங்கள், வார்த்தைகள் இனியவை, போராட்டம் போராட்டம் இல்லை, விண்ணை பாருங்கள், சிந்திப்போம் சந்திப்போம், வணக்கம் என் முத்திரை, நினைவுகளை கடந்து, இன்றைய மாற்றங்கள், இப்படி தலைப்புகள் கொடுத்து இந்த தலைப்பில் ஐந்து நிமிடம் பேச சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு பேர் பேசியிருக்காங்க. அதாவது எல்லா தலைப்புலையும் இல்லை, ஒவ்வொரு தலைப்பை செலக்ட் பண்ணி அதில் இருபத்தி ஒரு பேர் பேசியிருக்காங்க. ஒரு தலைப்பை எடுத்துட்டா அந்த தலைப்பை ஒவ்வொருத்தரும் எந்தெந்த கோணத்தில் பார்க்குறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருது. ஒவ்வொருத்தர் பேசும்போது அவரவர்களுடைய பார்வை மாறுபடுது, அந்த அனுபவங்கள் மாறுபடுது, அவங்க பகிர்ந்துக்கூடிய செய்திகளும் மாறுது. அப்போது அந்த மாற்றம் என்பது ஒரு அனுபவத்திலிருந்து வருது. அந்த அனுபவம் வந்து மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு பாடமாகவும் அமையும். இப்போ நம்ம விண்ணை பாருங்கள் என்ற தலைப்பில் பேசுனதை பற்றி பார்ப்போம்.
அடுத்து ரேணுமீரா ஆஹ் வாங்க. ரேணுமீரா பேச போறது வந்து விண்ணை பாருங்கள்.
Sir okay. அனைவருக்கும் வணக்கம்.
இல்ல.
விண்ணை பாருங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு நான் விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு தலைப்பு இங்க. ஆஹ் விண்ணை பார்ப்போம் வியந்து ரசிப்போம் அப்படிங்கிறது தான் என்ன என் இதில் வந்து நான் கொடுத்த ஒரு தலைப்பு. ஆஹ் அந்த தலைப்பிலிருந்து நான் இந்த தலைப்புல நான் உங்க எல்லார்கிட்டையும் பேசணும்னு நினைக்கிறேன். விண் அப்படின்னும் போது நிறைய விஷயங்கள் வந்து உவமைகளாக எல்லா தமிழ் பாடல்களாக இருக்கட்டும், ஆங்கில பாடல்களாக இருக்கட்டும், ஆஹ் எந்த மொழி எடுத்தாலுமே வந்து அந்த வானத்தை கனெக்ட் பண்ணி நிறைய மெட்டஃபர் கொடுத்திருக்கிறாங்க. எல்லையற்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது இந்த வானம். எங்கேயுமே எல்லையே இல்லை. அத வந்து அந்த அதுக்கான மொத்த எல்லையற்ற விஷயம்னாலே அது வானத்தை தான் குறிக்குது அப்படின்றது. அதாவது ஒரு திரைப்படம் ஆஹ் விண்ணை தாண்டி வருவாயா அப்படின்னாக்கா நீ வந்து அது அது மாதிரி உன்னால பண்ண முடியுமா? ஒரு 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 உனக்கு என்ன எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னாக்கா எனக்கு உன்னை வான அளவுக்கு பிடிக்கும். ஏன்னா அது ஒரு எல்லை இல்லாத ஒரு விஷயம்.
அப்போ அந்த அந்த வானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெண்ணை ஏன் மண்ணையே பார்க்க வைத்தாய்? அதுதான் என்னுடைய ஒரு கேள்வி. ஆரம்ப காலங்களில் இருந்தே பெண்களை நீ மண்ணை பாரு அப்படின்னு சொல்லாம விண்ணை பார்த்து வளர் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வேற மாதிரியான ஒரு சமுதாயமாக இருந்திருக்குமே பெண் சமுதாயம் அப்படின்னு திடீர்னு இன்னைக்கு மத்தியானம் இரண்டு முப்பதுக்கு மேலதான் எனக்கு அது தோணித்து. அப்போ விண்ணை பார்த்து வளரும் பொழுது அது எல்லையற்ற தன்மை பெண்ணுக்குள் வந்து நுழைந்திருக்குமோ அப்படின்னு என்னால சொல்ல முடிஞ்சது. எதுலெல்லாம் எல்லை இல்லாம நம்மளால இருக்க முடியும்? நம் செய்யற ஒவ்வொரு செயலையுமே எல்லை எல்லாமே நம்மளால செஞ்சிருக்க முடியுமே, எல்லாத்துக்குமே எந்த கட்டுப்பாடுமே இல்லாம நம்மளால இருக்க முடியுமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஒருவேளை பெரியவர்கள் வந்து பெண் அன்றே விண்ணை பார்த்து வளர்ந்திருந்தால் அவளை வந்து கட்டுக்கடங்காமல் போயிருப்பாள் என்று மண்ணை பார்க்க வைத்ததோ இந்த உலகம் அப்படின்னு என்னை வந்து கேள்வி கேட்க வச்சது. சமீபத்துல நான் ஒரு சின்ன ஆர்டிக்கல் ஒண்ணு படிச்சேன். உலகத்துல வந்து ஆமைகளுக்கு எல்லா நாட்டிலையுமே மரியாதை அதிகம். ஏன்னா ஒரு ஒரு டைவர்ஷன், அதாவது வந்து டைரக்ஷனை காட்டுறதுக்கான ஒரு கருவியாதான் ஆமை கடல்ல வந்து பயன்படப்பட்டிருக்கு அப்படின்றது ஒரு ஹிஸ்டரியாகவும் அதை பத்தின ஆராய்ச்சிகளும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது நிறைய இடங்கள்ல பதிவும் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரியான ஒரு ஆர்டிக்கிள் நான் படிக்கும் பொழுது அந்த ஆமைகள், கடல் ஆமைகள் அந்த காலத்துல எப்படி கடல்ல இருக்கக்கூடிய பயணிகள் வந்து ஆஹ் பாதை தவறி போயிட்டாக்கா ஆமைகள் எங்க போகுதோ அந்த ஆமைகளை தொடர்ந்து போனா அவங்களுக்கு அந்த இடத்துல நிச்சயமாக ஒரு நிலப்பரப்பு இருக்கும், நாம் தப்பித்து கொள்ளலாம்னு அவங்க எல்லாம் இருந்திருக்கிறாங்களாம். ஆனா அந்த ஆமைகள் எதை வந்து ஒரு ஆதாயமாக கொண்டு நகர்கிறது என்றால் அந்த விண்ணை ஆதாயமாக கொண்டுதான் ஆமை நகர்கிறது. அதோடைய பிரதிபலிப்பை வச்சுதான் அவங்க வந்து நகர்ந்து போறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. ஆஹ் மனிதர்களுக்கு வந்து ஆஹ் ஆறு அறிவு ஏழு அறிவுன்ற மாதிரி எல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனா ஆமைகள் இந்த மாதிரியான ஒரு செயலை செஞ்சு அதை மனிதர்கள் வந்து பின்பற்றி சென்று இருக்கிறார்கள்னு நினைக்கும் பொழுது எனக்கு அது ரொம்ப பெரிய வியப்பா இருந்தது. ஆமைகள் வந்து அந்த தண்ணியில பார்க்கக்கூடிய இரவு நேரங்கள்ல ஆமைகள் வந்து தண்ணியில அந்த விண்ணோ பார்த்து அந்த திசையை நோக்கி நகருமா, அதுக்கு அங்க இருக்கிற க கிரகங்களை கணிக்கிற அளவுக்கு ஆமைகளுக்கு வலிமை அதிகம். அதனால்தான் இன்றும் ஆமைகளை வழிபாடு, இயற்கை வழிபாடு தான் வழிபாடு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய பதிவா நான் அந்த ஆர்டிக்கல் மூலமா புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஆமையை வந்து ஒரு இடத்துல வழிபடுறாங்க, கும்பிடுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரு காலத்துல மனித இனத்துக்கு அது துணை புரிந்திருக்கிறது. மனித இனத்துக்கு எதெல்லாம் துணை புரியுதோ அதை எல்லாமே வழிபடும் பழக்கம் மனிதனுக்கு இருந்திருக்கிறது. அப்படித்தான் மனிதன் வந்து ஒரு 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 வழிபாட்டு முறையையே அவன் பண்ணிட்டு இருந்திருக்கிறான். அப்போ இயற்கையை வழிபடுவதுதான் முறை. அப்போ இந்த வானத்தை வழிபடக்கூடிய ஒரு காட்டு அதாவது பழங்குடியினர் அவங்க எப்படி அந்த விண்ணை வழிபட்டாங்க, அந்த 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 பரந்த வானத்தை அவங்க எப்படி வழிபட்டாங்க அப்படின்னு ஒரு நடுவுல வந்து அந்த பாறைகளுக்கு நடுவுல ஒரு குளம் மாதிரி இருக்குமா, அந்த பாறைகள்ல நீர் ஊற்று இருக்குமா, அந்த நீர் ஊற்று அவங்க வழிபட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இவங்க என்ன செய்வாங்களா, அங்க இருக்கக்கூடிய அவங்க சாப்பிடுற பண்டங்கள் அது எல்லாத்தையுமே வந்து அந்த தண்ணியில போட்டுட்டு அந்த தண்ணிய வந்து அவங்க அந்த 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 மேல இருக்கிற அந்த வானம் அந்த நட்சத்திரம்லாம் அந்த தண்ணியில தெரியும் பொழுது இவங்க அந்த தண்ணியை தொட்டு வணங்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வழிபாடு முறைகளா இப்போ இப்போதான் நான் வந்து அது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்போ இயற்கையை அவங்க எப்படி வழிபட்டு இருக்கிறாங்க, வானம் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் வழிபட்டு இருக்கிறாங்க, இது எல்லா நாடுகள்லயுமே இது வந்து நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். நமக்கு தான் அதை பிரிச்சு இது இயற்கை வழிபாடு அப்படிங்கிறத வந்து நம்ம பிரிச்சு பார்க்க தெரியாம எல்லாத்தையும் ஒன்னா போட்டுட்டு நம்ம வழிபாட்டு முறையை வந்து நம்ம சரியா புரிந்து கொள்ளவில்லை. அதை தாண்டி அடுத்த தலைமுறையினருக்கு அதை நம்ம சரியா கொண்டு போறோமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் எனக்குள்ள வந்தது. இந்த வானத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப ரொம்ப நம்ம மனசுக்கு நெருக்கமா எப்பெல்லாம் பார்க்க முடியுதுன்னா இந்த ஃபுல் மூன் டே டைம்ல ரொம்ப ரொம்ப அது நான் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். சாதாரணமா நம்ம வீட்டு மொட்டை மாடியில போய் நின்று அந்த ஃபுல் மூன் டேவை கொஞ்ச நேரம் தான் இருக்கும். இப்பெல்லாம் வந்து கட்டிடங்கள் வந்து சுத்தி நிறைய இருக்கிறதுனால கொஞ்ச நேரத்துக்கு அதை இப்படி நடுவுல வரும், அப்படி மறைஞ்சிருமே, அந்த நேரமே நமக்கு அவ்வளவு வியப்பை கொடுக்கும். ஆனா ஒவ்வொரு பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமியும் நான் வந்து கடற்கரையில தான் அதை நான் என்ஜாய் பண்ற வழக்கம் உண்டு எனக்கு. அப்போ போகும்போது நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிறத உணர்த்துற அந்த நேரம், அந்த கட அந்த நிலவு வந்து அந்த கடல்ல இருந்து அப்படியே எழும் பொழுது மனித பதறுகளா நம்ம அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்து அவ்வளோ அழகா கொடுக்கும். அந்த நேரத்துலதான் உருவம் நம்ம கொடுத்துருக்குறோம் பாத்தீங்களா, ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு பெரியவர்களுக்கும் மனிதர்களுக்கும் உருவம் கொடுத்து நம்ம வந்து அவங்கள போற்றிக்கிட்டோம் புகழ்ந்துகிட்டோம் இருக்கிறோமே, அப்ப இது யாரு அப்படின்னு என்னை கேட்க வச்சிருக்கு பல நேரங்கள்ல. அந்த நிலவு மேல வரும்பொழுது அந்த தண்ணியில அந்த அந்த ஆரேஞ்ச் கலர்ல அந்த நிலவோடைய அந்த பிரதிபலிப்பு அந்த தண்ணியிலையும் அந்த அலையிலையும் வந்து படும் பொழுது அந்த வானமே எல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் வானத்தை வந்து என் கால் தொட்டு செல்லும் அந்த அலைகள் மூலமாக அந்த வானமே வந்து என்னை வருடி விட்டு செல்வதாகத்தான் நான் பல முறை அனுபவித்திருக்கிறேன். இது ஒவ்வொரு முறையும் அந்த கடற்கரைக்கு சித்ரா பௌர்ணமி அன்று செல்லும் பொழுது கூட்டம் இருக்கதான் செய்யும். அந்த நேரத்துல அந்த கூட்டம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை, நம்ம யாருமே இல்லை, இந்த மணல்களுக்கும் கீழே தான் நாம அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய அளவுக்கு அந்த வானம் இறங்கி வந்து நம்மளை தழுவி வருடி செல்வதாகத்தான் நான் ஒவ்வொரு முறையும் அந்த சித்ரா பௌர்ணமியை நான் அனுபவித்திருக்கிறேன். சில நேரங்கள்ல அது அமாவாசை நேரத்துல எல்லாம் அந்த வானத்தை பார்க்கும் பொழுது நட்சத்திரங்கள் எல்லாம் அப்படி மின்றத அவ்வளோ அழகா ரசிச்சிருக்கிறேன். இது வெறும் ரசனைக்காக மட்டும் சொல்லல, இது எல்லாமே நம்ம அனைவரின் சொத்து. இங்க இருக்கக்கூடிய நாம் சேர்த்து வைத்த சொத்தை எந்த நிமிஷமும் யார் எடுத்துட்டு போவாங்கன்னு தெரியாத இருக்கக்கூடிய இந்த சொத்து மேல நமக்கு இருக்கும் ஆசையும் ஈடுபாடும் விடுத்து இந்த வானத்துல இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரங்களை அதுவும் என் சொத்து அப்படின்னு நினைச்சு அது ஒரு செகண்ட் அந்த மாடியில அதை படுத்துட்டு அதை ரசிக்கும் பொழுது இத்தனை வைரங்களுக்கும் நான் சொந்தக்காரி அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த இயற்கையோடு எனக்கு இருக்கக்கூடிய அந்த பிணைப்பை என்னால தவிர்க்கவே முடியல. அது அவ்வளோ ஒரு ஆனந்தத்தை கொடுக்குது, மன நிறைவு. என்னவோ எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டியை நான் கையில எடுத்துட்டு இறங்குற மாதிரி இருக்கும். அந்த சந்தோஷத்தை வந்து எனக்குள்ள எடுத்துக்கிட்டு நான் மாடியில இருந்து இறங்கி வரும் பொழுது, இது எனக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்கும் உரியது, இது நம்ம அனைவரின் சொத்து. அந்த வானத்துல இருக்கக்கூடிய அந்த எல்லையற்ற தன்மையை நம்ம பார்க்கும் பொழுது, குறிப்பாக இரவு நேரங்களில், அதே மாதிரி சென்னை வாசியா நான் நினைக்கிறது ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு எப்பவுமே வந்து ஹாட் ஹாட்டர் ஹாட்டஸ்ட் தான் கிளைமேட். அதை பல நேரங்கள்ல நம்ம ரொம்ப சலிச்சுக்கிறதும் உண்டு, ரொம்ப ரொம்ப வச்சு என்ன இப்படி புழுக்கம்னு சொல்றது உண்டு. ஆனா அண்ணாது பார்க்கும் பொழுது அந்த அந்த வெளிர் வானம் இருக்கு இல்லையா, அது நம்ம கிட்ட பல கதைகளை சொல்லுது, பல கதைகளை சொல்லுது. குறிப்பாக நான் டிராபிக்ல நிற்கும் பொழுது அந்த வானம் என்கிட்ட வந்து நிறைய பேசுற மாதிரி என்னால உணர முடியும். எல்லா பில்டிங்லயும் ஏசி ஓடுது, எல்லா பில்டிங்லயும் ஏசி இருக்கும். அப்போ அந்த வானம் எதையோ தன் என்ன என்னால பொறுத்துக்கவே முடியல, நீ என்ன பொறுத்துக்க மாட்டேங்கிறியே, ஆனா நான் பொறுத்துக்காததை நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியேன்னு நம்ம கிட்ட சொல்ற மாதிரியே எனக்கு இருக்கும். அந்த அந்த வானம் வந்து கதறுது, அது நம்மளை கஷ்டப்படுத்தல. அந்த இயற்கை நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கறதுக்காக அங்க இல்ல. அந்த இயற்கை நம்மிடம் ஏதோ ஒரு மொழியை நம்மளோட பரிமாறுது. அதை புரிந்து கொள்ளும் பக்குவம் மனிதர்களிடம் குறைவாக இருக்கிறது. மரங்களை வெட்டுறதை பத்தி மட்டுமே தான் நம்ம பேசுறோமே தவிர, இந்த மாதிரியான சௌகரியங்களை நம்ம செய்ய செய்ய அந்த இயற்கை அசௌகரியப்படுகிறது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். நம்ம வேற எதுவுமே செய்ய வேண்டாம். நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டா நம்மளுடைய குழந்தைகளை அந்த அசௌகரியமான நிலையில இருக்க பழக்கி கொள்ள வேண்டும். நம்ம குழந்தை, இதுதான் வானம் நம்ம கிட்ட சொல்லுது, நீ மரம் வெட்டாத, நீ வந்து இதெல்லாம் வேற ஒரு பாலிடிக்ஸ், அதாவது அதெல்லாம் ஒரு அரசியலாக தான் நான் பார்க்கிறேன். அடுத்த தலைமுறையினருக்கு ஏசி இல்லாம கொஞ்ச நேரம் இருக்க பழகணும். ஏசி இல்லாத ஒரு அறையில அந்த குழந்தைகள் வந்து எப்படி ஒரு நிகழ்ச்சிய நடத்தி அதை புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பழகணும். வெயில்ல நின்னு பழகணும்.
சைக்கிள்ல போக பழகணும். இந்த மாதிரியான பழக்கங்களை மட்டும் அந்த குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்தால் நம்மளால முடிஞ்ச உதவியை அந்த இயற்கைக்கு செய்ய முடியும், அந்த வானத்துக்கு செய்ய முடியும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவுக்கு எவ்வளவு வெயிலா இருந்தாலும் நம்மளால எல்லா வேலையும் தடையின்றி செய்ய முடியும். ஆனா நேத்தும் முந்தா நேத்து ரெண்டு நாள் வந்து சரியான மழை இருந்ததுனால எத்தனையோ வேலைகள் நிறைய வியாபாரிகளுக்கு கண்ணுக்கு முன்னாடி அவங்க கஷ்டப்பட்டதை என்னால பார்க்க முடிஞ்சது. இந்த சாஃப்ட் டால்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பொம்மைகள் எல்லாம்
மேடம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, பதினோரு நிமிஷம் ஆயிடுச்சு.
எல்லாருக்கும் அசௌகரியம் வரும். சோ இந்த மாதிரியான ஒரு நல்ல செய்தியை உங்க எல்லா அனைவரிடமும் இந்த ஒரு தருணத்தில் பகிர்ந்து கொள்ளதுக்கு வாய்ப்பளித்த Stephen சார் அவர்களுக்கும் Mind Your Mind டீமிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். Thank you.
நன்றி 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 நன்றி. முருகேச பாண்டியன் சார் பேசு.
ஆ அனைவருக்கும் வணக்கம். இது என்னுடைய தலைப்பு வந்து விண்ணை பார்த்த அனுபவங்கள். அதை வந்து ஒரு பாடல் இரண்டு வரியோட ஆரம்பிக்கிறேன். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சும் கலையழகே இசையழகே. ஆக்சுவலி வந்து விண்ணில இருந்து நம்ம எக்கச்சக்கம் கற்றுக்கலாம். காலையில் எந்திரிச்சும் சில சமயம் சூரிய உதயத்தின் அழகை ரசி ரசிப்பேன். அப்போ இருக்கிற மொபைலில் இருக்கிற ஆப்பை, அதாவது டைரக்ஷன் திசை காட்டியா பா பாப்பா பார்த்தா சூரியன் சரியான கிழக்கு திசையில் இருக்காது. சில சமயம் இருக்கிறது இல்லை. ஒரு ஒரு வருஷத்துல ஒரு ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் தான் அப்படி கரெக்டாக இருக்கும் போல இருக்கு. சூரியன் உதிக்கும் போது சிகப்பாக தெரியுது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் மாறி மாறி வெண்மை நிறத்துக்கு வந்துடுது. இதே போல் மாற மாலை நேரத்துலையும் சூரியனை நான் பார்த்துருக்கேன். துருவ பகுதியில் வந்து குளிர்காலத்தில் சூரிய ஒளி இல்லாமல் நீண்ட நேரம் இருக்கிற இருந்து இருள் சார்ந்தே இருக்கும்னு நான் படிச்சிருக்கேன். சூரியனை போலயே சந் தினமும் சந்திரனும் தினமும் உதிக்கிறது. பட் பகல் வேளையில சந்திரன் உதிச்சா சூரிய ஒளி வெளிச்சத்தில் சந்திரன் வந்து நமக்கு தெரியாது. சந்திரன் மாலை நேரத்தில் உதிச்சாதான், இரவு இரவு நேரத்தில் உதிச்சாதான் நமக்கு தெரியும். நான் சில சமயம் காலை காலையில ஆறு மணிக்கெல்லாம் சூரிய உதயத்தை பார்த்திருக்கேன். ஒரு பக்கம் சூரியன் சூரியன் உதயம் பார்த்திருக்கேன். இன்னொரு அதே ஆப்போசிட் டைரக்ஷன்ல சந்திரன் மறையதையும் பார்த்திருக்கேன், மறுபக்கம் மறையதையும் பார்த்திருக்கேன். கன்னியாகுமரி கடற்கரையில் வந்து சூரிய உதயத்தை பார்த்திருக்கேன். மலைப்பகுதியில் பயணம் செல்லும்போது சூரியன் மறைவதை மலை மலைக்குள் அப்படியே உள்ள மூங்குற மூங்குறது மாதிரி பார்த்திருக்கேன். இதெல்லாம் பார்த்திருக்கேன். விமான பயணத்துக்கு இப்போ போகும்போது நான் எப்பயுமே போர்டிங் பாஸ் எடுக்கிறது, போர்டிங் பாஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே க்யூவில் நின்று முதல் first one hour one hour two இதை பயணியாக வந்து நான் போர்டிங் பாஸ் எடுத்துவேன். அப்போ இப்போ எடுக்கும்போது எப்பயுமே இது நடுவில் இருக்கிற இது விண்டோ விண்டோ சீட்டு, ஜன்னல் பக்கத்தில் இருக்கிற சீட்டு தான் உறுதி செய்வேன். ஏன் தெரியுமா? அதை பார்க்கும்போது ஸ்கையெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம் இருக்கும். ஒரு சரம் ஒரு ஒரு டைம் வந்து இது பூனாலேருந்து ரிட்டர்ன் வரும்போது சென்னைக்கு, இது பெங்களூருக்கு வரும்போது நல்ல மழை, விமானம் வந்து மழையில மழை பெய்யும் போது கீழே இறங்குது. மேலே இருந்து கீழே இறங்க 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 மேகத்தையெல்லாம் தாண்டி கீழே இறங்குது. மேகத்தை தாண்டி கீழே இறங்கும்போது அப்படியே அந்த ரெக்கை வந்து துடிக்குது. அப்படி துடி துடிப்பதை பார்த்துருக்கேன். சேட்டரிங் ஆகுது. மலைச்சாரல் அப்படிதான் விமானம் இறங்குனதை பார்த்துருக்கேன். பூமியிலிருந்து நான் குழந்தைகள் கலந்து கொண்ட பல குழந்தைகள் அறிவியல் மாநாட்டில் குழந்தைகள் அறிவியல் திருவிழாக்கள் இரவு உணவுக்கு முன் வந்து கலை நிகழ்ச்சி நடக்கும். உணவு உணவுக்கு பின் வர்றது வான் நோக்கல் நிகழ்ச்சி இருக்கும். இந்த வான் நோக்கல் மூலம் அன்று தெரியும் சந்திரன் மற்றும் கோள்களை பார்த்து எல்லாரும் குழந்தைகள்லாம் மகிழ்வாங்க. நானும் அந்த இதில் கலந்துருக்கேன். இன்று விண்கு விண்வெளி காலத்தில் நம்மெல்லாம் வாழ்கிறோம். விண்வெளியில் பல ஆய்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. விண்வெளியில் இருக்கும் தொலைநோக்கி விண்வெளியில் உள்ள பிற கோள்களை தேடி தேடி நமக்கு அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. நம்ம மூவாயிரத்துக்கு மேலே இருக்க கோள்கள் வந்து கண்டுபிடிச்சது மாதிரி ஒரு கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படித்த ஞாபகம் இருக்கு. வானத்தில் நிலா, நட்சத்திரங்கள், கோலங்களை பார்க்கலாம். தொலைநோக்கும் போது பார்க்கும்போது நிலாவில் உள்ள மேடு பள்ளங்களை பார்த்திருக்கிறேன். அமாவாசை என்று கிராமப்புற வெளியில் ப இரவில் வானை பார்த்தால் பெரிய கருப்பு நிற வெல்வெட் துணியில் ஏராளமான வைரக்கற்களை பரப்பியல் போன்று வானில் எண்ணற்ற நட்சத்திரங்கள் தெரியும். வானில் நட்சத்திரங்கள் இருக்கும் தொலைவு பல ஒளி ஒளியாண்டுகள் உள்ள ஒளியாண்டுகளாக உள்ளன. ஒவ்வொரு ஒளியாண்டும் ஒன்பதாயிரத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் கோடி கிலோமீட்டர் ஆகும். சூரியனிலிருந்து நமக்கு வர்ற ஒளி வந்து எட்டு நிமிஷம் ஆகுது. ஆனால் இப்போ பார்க்குற நட்சத்திரத்தின் ஒளி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கிருந்து ப பரப்பிட்ட ஒளி தான் நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். வானில் விண்கற்களும் சுற்றி கொண்டே இருக்கின்றன. மாலை வெளியில் பெய்யும் மழையப்ப சூரியன் இருந்துச்சுன்னா, சூரிய ஒளி இருந்துச்சுன்னா அப்போ வந்து இந்த நீர்த்துளியில வந்து சிதறி ஒளி சிதறி வண்ணங்களாக பிரிந்து வானவில் சு அழகாக தெரியும். வானவிலின் அழகே அழகுதான். அடுத்து வந்து பூமியிலிருந்து விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட பல விண் ஊர்திகளின் பாகங்கள் இன்னும் சிதறி விண்வெளியில் சிதறி மிதந்து கொண்டே இருக்கின்றன. இது மாதிரி விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட செயலிழந்த செயற்கைக்கோள்களும் ஆயிரக்கணக்கில் ஏன் லட்சக்கணக்கில் கூட குப்பையாக மிதந்து கொண்டு இருக்கிறது. விண்வெளியையும் நம்ம குப்பை மயமாக ஆக்கி கொண்டு ஆக்கி கொண்டு இருக்கிறோம். இந்த வருஷம் மார்ச் மாதம் ஒரு இரண்டு முறை வந்து பறவைகள் கணக்கெடுக்கிறதுக்கு போயிருந்தேன். நீர்நிலைகள் சார்ந்தது, காட்டுப்பகுதிகளை சார்ந்தது தான் போனேன். அங்கே பறவைகளை வானில் பறக்கிறத பற்றி ரொம்ப அருமையாக இருந்தது. காட்டுக்குள்ளே வந்து இரவுல தங்கி இருக்கும்போது வான வான வானத்தை பார்க்கும்போது வானம் வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். விண்ணை பாருங்கள், ஆனந்தம் அடையலாம். விண்ணை பாருங்கள், சுற்றுச்சூழலை பாதுகாத்துக் கொள்கள் கொள்ளுங்கள். விண்ணை பாருங்கள், பறந்து செல்லுங்கள். விண்ணை பாருங்கள், விண்ணை பாருங்கள், விண்ணை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
Mind your mind video பார்த்துட்டு வர நீங்கள்லாம் வந்து உங்களுக்கும் இந்த ப இந்த தளத்தில் ப பங்கெடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசை இருந்ததுன்னா நீங்களும் வந்து பேசலாம். உங்களுடைய எண்ணை பதிவிடுங்கள், நாங்கள் அழைக்கிறோம், உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம்.